ஒரு வெற்றி, அந்த வெற்றி வந்து ஒட்டுமொத்த குழுவாலையும் கொண்டாடப்படுது. ஒரு நீலம் ப்ரொடக்ஷன் அவங்களோட வெற்றியை அவங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் இன்ச்சு இன்ச்சாக ரசிக்கிறாங்க. இது மட்டுமே நீலம் ப்ரொடக்ஷனோட வெற்றிக்கு முதல் காரணம்னு நினைக்கிறேன். எத்தனையோ படங்கள் வேற வேற டெக்னீஷியன் அந்தந்த படத்தில் அந்த படத்தோட அவங்களோட ஒர்க்கு பற்றி நிறையா பேசிகிட்டே இருப்பாங்க. இது மட்டும் ஒரு குழு மனப்பான்மை இருந்துச்சு. படம் சக்ஸஸ் ஆயிடுச்சா, படம் இந்தந்த ஊரில் எல்லாம் இப்படி போயிட்டு இருக்குதா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒன்றும் இல்லை, நம்ம பிஆர்ஓ குணா பிரதர் பேசிகிட்டு இருந்தார். எங்கள் ஊர் பக்கம் அதுலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அந்தண்ட உள்ள தேட்டரு ரெண்டு தேட்டர்லையுமே ஓடுது, ரெண்டுமே நல்லா ஓடுது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஷோவில் அவர் ரிப்போர்ட் எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது தவிர்த்து இதில் உள்ள ஒரு இபி ஒருத்தர், அவர் வந்து கேரளா மலையாளி, மறுநாள் பேசும் பொழுதே படம் வந்து பிரேக் இவன் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு இதை விட ஒரு குழு மனப்பான்மையை நான் பார்த்ததே இல்லை. அந்த வெற்றி தனக்கு பக்கத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் இந்த இந்த திரைப்படம் இந்த நிறுவனம் வெற்றி அடையணும் அப்படிங்கிறது வந்து மனப்பூர்வமாக நினைக்கிறாங்க. அவங்களுக்கான வெற்றி வந்து தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீலம் ப்ரொடக்ஷன் இது மாதிரி ப்ளூ ஸ்டார் மாதிரி நிறைய படங்களை பண்ணுவாங்க, மிகப்பெரிய வெற்றிகளை அடைவாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு பாசிட்டிவான டீம், செம்ம பாசிட்டிவான டீம். இந்த பக்கம் தம்பி அசோக் செல்வன், கீர்த்தி பாண்டியன் அவர்கள், நம்ம சாந்தனு பிரதர், ஷாம் பிரதர், ஷாம்னே ஆயிடுச்சு, பிருத்திவி பிரதர், இப்படி இப்படி டீமில் உள்ள ஒவ்வொருத்தரும் டீமில் உள்ள ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு வந்து அத்தனை பேராலையும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டி எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. சில படங்கள் மட்டும்தான் நம்ம வந்து நிறைய படங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது உங்களோட படங்கள் என்னென்ன அப்படின்னு பேசும் பொழுது ஈஸியாக ஒரு ஏழு எட்டு படங்களை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக என்னிட்ட உங்க நீங்கள் ரிலீஸ் பண்ண படங்கள் அப்படின்னு பேசும்போது அதில் ஒரு ஏழு எட்டு படம் முக்கியமான படங்களை சொல்கிறேன்னா நிச்சயமாக ப்ளூ ஸ்டாரையும் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நான் ஒரு வேளை வந்து ஒரு எழுபது எண்பது வயசில் நான் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னு யோசிச்சேன்னா அதில் ப்ளூ ஸ்டாரும் ஒரு படமாக இருக்கும். சில படங்கள் மட்டும்தான் வர்த்தகத்தை மீறி உயர்ந்த நோக்கத்தோட தான் சொல்ல வந்த நோக்கத்தையும் சொல்லுவாங்க, பார்க்க வந்த ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட படம் இந்த படம்.
ஒரு புதுமுக இயக்குனராக அறிமுகமாகி தான் சொல்ல வந்த கருத்தை கமர்ஷியல் மீட்ரு மாறாமல் A class, B class, C class எல்லா சென்டர்லையும் போய் ரீச் ஆகிற அளவுக்கு சொல்லி இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. ஒட்டுமொத்த குழுவுக்கும் நன்றி. எனக்குமே இந்த படம் எடுத்து வெளியிட்டதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சென்னை டுவெண்ட்டி எயிட் ரிலீஸ் ஆன அன்னைக்கு எப்படி சந்தோஷமாக இருந்தோமோ, அட்டகத்தி ரிலீஸ் ஆன அன்னைக்கு எப்படி எல்லாரும் பப்ளிக் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்களோ, அதே மாதிரி ப்ளூ ஸ்டார் ரிலீஸ் அன்னைக்கும் இது ஏபிசிடி வரையும் ஹிட் ஆகிருக்கு. ஒரே ஒரு விஷயம், ப்ரொடக்ஷன் சைடு நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறத விட நம்ம டேரக்டர் ரஞ்சித் சாரோட ஒரு பழக்கம், எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜ் ஏற்றி வைக்கிறதுலையும் முதலாக இருக்கார். அவருக்கு நன்றி. இந்த படம் வெற்றி பெற நீங்கள் நீங்களும் ஒரு காரணம். மீடியாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமையே பலம். தங்கலான் எல்லாரும் மனசையும் சிறப்பாக தங்குவான். அந்த மாதிரி இப்போ ஒரு ஒற்றுமையாக இருந்தால் எந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வெற்றி அடைய முடியுன்றதை இயக்குனர் சிறப்பாக இந்த படத்தில் சொல்லியிருப்பார். அதே மாதிரி இயக்குனர் தயாரிப்பாளர் ரஞ்சித் அண்ணா, ரஞ்சித் சார் அவரோட எண்ணங்களும் அதே மாதிரி தான். எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணுன்றது தான் விஷயம். ஸோ அதே மாதிரி இந்த நீலன் ப்ரொடக்ஷன்ஸ் இன்னும் பெரிய பெரிய வெற்றிகள் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சிறப்பாக மேலே மேலே இன்னும் சிறப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரில. நன்றி. ஓகே.
நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இங்கே ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து நம்ம எல்லாராலுமே வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு இப்போ எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஸோ காஸ்டியூம் இங்கே வந்து நிறையா பேசப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்தில் சின்ன வயசில் நான் எங்கள் ஊரில் என்னெல்லாம் பார்த்தனோ, எங்கள் அக்கா வந்து என்ன ஸ்கர்ட் பட்டி ஸ்கூல் போனாங்களோ கவர்மெண்ட் ஸ்கூலில், ஸோ அதை தான் நான் இங்கே வந்து காஸ்டியூம்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த இயரிங்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து என்னோட சின்ன வயசில் நான் பார்த்தேன் எங்கள் ஊர் பொண்ணுங்க திருவிழாவில். ஸோ அதெல்லாம் அந்த அந்த மாதிரி கம்மல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டானிக் படத்தில் தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா டைட்டானிக்கில் வந்து ரோஸ் வந்து போட்டிருப்பாங்க ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ டைட்டானிக் படம் ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து அந்த இயரிங்ஸ் கூட அது மேட்ச் பண்ணாமல் ஃபுல்லாக கீர்த்தி மேம் ஃபாலோ பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அப்புறம் ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம ஊர் சுற்றி இருக்கிற ஊர் தான், சோளிங்கர், திருத்தணி. ஸோ இங்கெல்லாம் போய் தான் நான் வந்து ஃபேப்ரிக் கூட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒரு எப்போ நான் ஒர்க் பண்ணாலுமே வந்து ஒரு லேண்டை நான் எப்போவுமே வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அங்கே என்னெல்லாம் இருக்கோ, அங்கே வாழ்கிற மக்கள் என்ன இருக்காங்களோ அதை தான் நான் வந்து இங்கே இந்த படத்தில் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்து ஜெயண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எங்கள் டைரக்டர் ரஞ்சித் அண்ணா, அப்புறம் next lemon tree, so next வந்து அப்புறம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இது பெருசாக நன்றி நான் சொல்ல யாருக்கு இருக்குன்னா எங்கள் manager team Siva sir team ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட எனக்கு கூட இருந்து சப்போர்ட்டாக பண்ணது பார்த்தீங்கன்னா காளி, யோகா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ எல்லா கோ டைரக்டரு டைரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது எனக்கு ரஞ்சித்தானம் கொடுக்கும் மூணாவது பெரிய மேடை. இந்த படத்தை வந்து திரைக்கதையாக படிக்கும்போதே இந்த படம் சக்ஸஸ் ஆகின்ட்டு ஆரம்பத்திலே தெரிஞ்ச விஷயம். ஜெயினுடைய அங்கே ஆன் the spot இருக்கிற அவரோட ஹார்ட் ஒர்க்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு படத்தினுடைய ஃபிலிம் டேரக்டராக ஒர்க் பண்ணாமல் ஒரு அஞ்சு படத்தினோட டேரக்டர் போலேயே ஒர்க் பண்ணியிருப்பார். அவர் வைக்கிற ஒவ்வொரு ஷாட்டும் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அப்பப்போ நான் கட்டி அணைச்சி அவருக்கு பயங்கரமாக சொல்லினே இருப்பேன். ரொம்ப நன்றி. எழுத்தாளர் தமிழ் பிரபா, கேமராமேன் தமிழ், யோகா தோழர், யார் பண்ணால் விட்டுனா மன்னிச்சிங்க. நன்றி.
ஃபஸ்ட்டு ப்ளூ ஸ்டார் வந்து ஹிட் ஆனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த படத்தில் எடிட்டிங், அதாவது வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ராமான்னு வரும்போது நம்ம எப்படி வேணாலும் இந்த படம் எடிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் இருக்குது இந்த படத்துக்குள்ளே. எனக்கு என்னென்னா வந்து ஜெய் ஒரு தடவை சொன்னார், என்ன சொன்னார்னா, செல்வா நான் வந்து ஒரு படம் பண்ணுவேன், உனக்கு எப்படி வேணாலும் பிடிச்ச மாதிரி எடிட் பண்ணு, நான் பண்ணுறேன் இந்த படத்தை அப்படின்ற மாதிரி. அது அப்போதுலேருந்து இருந்தது எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் தான். அவர் கொடுத்த ஃப்ரீ மைண்டும் சரி, ப்ரெஷரும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக ஒன்று பண்ணுவோம்ல, அது மாதிரி வந்து டெய்லி டெய்லி புதுசாக ட்ரை பண்ணி நிறைய இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நல்லா ஒர்க் ஆகிருந்தது, எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டுலேருந்தே ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ்லேருந்து தான் இந்த படம் வந்து இருக்குது. ஆக்சுவலாக அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஜெய் தான். ஏன்னா வந்து ஜெய் வந்து ஒரு ஒருத்தரையும் நடத்துகிறதும் பாசிட்டிவாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இந்த படத்தில் வந்து எல்லா டெக்னீஷியனும் அப்படி தான் அவர் நடத்தியிருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி தான் இருந்திருக்காரு. படமும் அதோட கிளைமேக்ஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாசிட்டிவாக தான் முடிச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து பாசிட்டிவாக படம் பண்ண முடியலன்னா எதுக்கு அப்படின்றதுனா அவரோட தாட். அவர் வந்து நான் பாசிட்டிவாக மட்டும் தான் முடிப்பேன் இந்த படத்தை அப்படின்ட்டு சாலிடாக முடித்தார் இந்த படம். அதே மாதிரி ஒரு அதாவது வந்து மெயினாக வந்து ஒருத்தர் ஈகோ டச்சே பண்ணிடக்கூடாது, நம்ம அவ்வளோ கிளியராக இருக்கணும், கரெக்டாக வந்து ஸ்பேஸ் கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அப்புறம் நடிகர்கள் அசோக்கோட ஒர்க் பண்ணது இதான் நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் காலேஜ் ஸ்டேஜ் ஷேர் பண்ணியிருக்கேன் அவனோட. அதோட இப்போது ப்ளூ ஸ்டாரோட சக்ஸஸ் மீட்டில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் சாந்தனு பிரதரோடது, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு கிடச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அவர் பார்க்குறாரு அப்படின்னும் போது அவர் அப்ரிஷியேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Press and media. முதல்ல இந்த ப்ராஜெக்ட் ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ரஞ்சித் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ப்ராஜெக்ட் என்னை நம்பி எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்த ஜெய் அண்ணாக்கும் மிகப்பெரிய நன்றி. ஒரு டென் டு டுவெல் டேஸ் தான் எனக்கு டைம் இருந்தது இந்த படத்தோட shooting before. Twelve twelve days தான் எனக்கு ப்ரெப் டைம். ஸோ இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவை ஷூட் பண்ணி ஸ்க்ரீனில் கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம். ரொம்ப நர்வஸாக இருந்தேன். பட் அதோட ரிசல்ட் பயங்கரமாக வந்து இன்றைக்கி உங்களோட முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கோம் நல்லபடியாக. அதுக்கு ரொம்ப நல்ல நல்ல ரொம்ப நல்ல அப்ரிஷியேஷன் வருது என்னோட சினிமாட்டோகிராஃபிக் சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் சரி. அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் மிஸ்டர் செல்வாண்ணா அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு எடிட்டிங்கில் ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கு. அப்புறம் துருவ் கிரிக்கெட் கோரியோகிராஃபர், இந்த படத்தோட ஸ்போர்ட்ஸ் எல்லாமே அவர் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர், ஆர்ட் டைரக்டர், அப்புறம் எங்கள் manager Shamlal, Siva, Neelam production team and Lemon Leaf Productions எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. ரெண்டு என்னோட cinematography team Senthil, Ravi, Abdul, Sriram and Sridhar. And ஏன்னா எல்லா ஏடிஸ் என்ன ஒர்க் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஈக்குவல் ப்ரெஷர் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. என்னோட colourist Suresh Ravi from Mango Post ஒரு பயங்கரமான ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. And thank you Neelam. And என்னோட அப்பா யூகேல இருக்கார். அவர் ரெண்டு வாட்டி படம் பார்த்துட்டாரு. ரிவ்யூவில் நீங்கள் அமிச்ச ரிவ்யூவில் அவர் வந்து பேசியிருப்பார். I hope I have made him proud. Thank you, thank you so much everyone. Thank you.
இந்த படத்தை வெற்றி படமாக்கிய பார்வையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி என்பது இந்த படம் பேசிய அரசியலுக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இப்படி ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பேசும்போது இதுக்கு என்ன ரிசப்ஷன் கிடைக்க போகுதுன்றது ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தோம். இந்த படம் ஜெயிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் எனக்கு இந்த படம் படத்துக்கு வெளியே நிறைய செய்திகளை சொல்கிறதா நான் உணர்றேன். பொதுவாகவே வந்து ஒரு ஒரு சினிமா பிரபலங்களுடைய பிள்ளைகள்னால் அவங்களுக்கு வெற்றி ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும்ன்றது ஒரு பொது பண்பு இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, உள்ள நுழைஞ்சிடலாம். ஆனால் வெற்றி அடையிறதுக்கு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுதுங்கிற ஒரு செய்தியை பிருத்திவியும் சாந்தனும் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக நம்ம வந்து சினிமாக்குள்ளே வரும்பொழுது வகதொகை இல்லாமல் நிறைய படங்களை நடிச்சிருவோம். அப்புறம் பின்னாடி ரெக்ரெட் பண்ணுவோம். ஆக்சுவலாக இன்றைக்கி இருக்க தமிழில் மிகப்பெரிய நட்சத்திரங்களாக இருக்கிறவங்களுக்கு கூட தன்னுடைய ஆரம்ப கால திரைப்படங்கள் இப்படிலாம் நடிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரெக்ரெட் இருக்கும். ஆக்சுவலாக நான் அசோக் செல்வனை கவனிக்கும்பொழுது தன்னுடைய பிகினிங்லேருந்தே ரொம்ப கான்ஷியஸாக, ரொம்ப சூஸியாக, ரொம்ப தரமான படங்களை வந்து நடிச்சிட்டு இருக்கார் அசோக். ஸோ அசோக், இதுவும் அப்படிப்பட்ட ஒரு படம் உங்களுக்கு. ரொம்ப நன்றி அசோக் இந்த படத்துக்குள்ளே வந்ததுக்கு. அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நான் ஆக்சுவலாக சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். ரகு பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். ரகு வந்து ஒரு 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 உள்ளொடுங்கிய தன்மை கொண்ட ஒரு ஆள். ஆனால் இந்த படத்தில் வந்து இந்த படம் ஒரு பீரியடை உங்களுக்கு சொல்லுது. இந்த படத்தில் இருக்க ஒரு ஃப்ரேம் அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போகுதுன்னா ரகுவுடைய உழைப்பு வந்து ரொம்ப அபாரமானது. ஸோ ரகுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் ஏகன் ஏகன் வந்து அதுதான் நம்ம ஒரு கதை எழுதுறது, அதை எடுக்கிறதெல்லாம் அதனுடைய எல்லா விதமான தன்மைக்கும் சம்மந்தப்பட்டது. ஸோ சார்பட்டா பரம்பரையில் ஒர்க் பண்ண அதே ஒரு ஈக்குவலான ஒர்க்கை வந்து ஏகன் அந்த படத்தில் வந்து போட்டிருக்காரு. Thank you so much for Egan.
தமிழ் தமிழ் வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் வந்து இந்த படத்துக்குள்ளே நுழைஞ்சான் நுழைஞ்சாரு வந்து அவன் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆன. ஏன்னா தமிழ் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண படங்களை விட ரொம்ப ரூட்டடான ஒரு படம் இந்த படம். ஸோ இந்த படத்தில் அவன் வேலை செஞ்சதுமே வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷம். செல்வாவை பற்றி சொல்லணும்னா, நான் இப்போலாம் ஒரு படம் ஸ்கிரிப்ட் எழுதும் போது நான் செல்வா தான் என் மைண்டில் வச்சேன், எங்கெங்கெல்லாம் தூக்குவான். ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒர்க் பண்ண எல்லா படங்களுக்கும் செல்வா தான் ஆக்சுவலாக எடிட்டரு. இப்போ வரப்போற ரெண்டு மூணு படங்களுக்கும் செல்வா தான் எடிட்டரு. ஸோ ரொம்ப ஒரு கமர்ஷியலாகவும் ஆர்டிஸ்டிக்காகவுமே பார்வையாளனுடைய மனநிலையிலிருந்து ஒரு கதையை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்கு செல்வா சமகாலத்தில் ஆகச்சிறந்த ஒரு உதாரணமான ஒரு எடிட்டரை நான் சொல்லுவேன். நான் இந்த படம் உங்களுக்கு போர் அடிக்காமல் போனதுக்கு இந்த படத்தை கட் பண்ணதில் ஒரு பெரிய பங்கு வந்து செல்வாக்கு உண்டு. So Selva, thank you so much. அப்புறம் producer and sir Sakthi film factory, அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே நீலம் ப்ரொடக்ஷன் பற்றின ஒரு பொது புத்தி இங்கே எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் வந்து அந்த படங்களை அந்த படங்களை முன் வந்து அந்த படங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்றதுக்கு இந்த சமூகத்தின் மீது மிகப்பெரிய பொறுப்பும் சினிமா மீது தேர்ந்த ரசனையும் மட்டும்தான் இருக்கணும். அந்த ரசனை கொண்ட ப்ரொடியூசர்ஸ்க்கும் அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கும் நான் வந்து இந்த மேடையில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து ஜெய் ஜெய்யுடைய வெற்றியை வந்து நான் தனியாக பார்க்கவே இல்லை, என்னுடைய வெற்றியாக தான் பார்க்குறேன். So so close to that Jai வந்து ஜெயிச்சது. அப்புறம் வந்து இந்த படம் எழுதுறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஜெய்கிட்ட வந்து சொன்னேன், நான் வந்து உங்கள் ஊரை வந்து பார்க்கணும், எல்லாரையும் வந்து பார்க்கணும்னு சொன்னோன்னா அந்த ஊரெல்லாம் போய் பார்த்தேன். அப்புறம் ஜெய் அவங்க அம்மா போகும்போது வந்து எங்கள் நெத்தியில் சிலுவை போட்டு போனோம், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு, அம்மா நம்ம ஜெயிச்சிட்டோம், ஸோ உங்களுக்கு நான் வந்து இதை சொல்லணும்னு சொல்லிட்டு விரும்புகிறேன். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
Take your time, take your time.
Yes. அப்புறம் ரஞ்சித் ரஞ்சித்தை வந்து நான் வந்து அவரை வந்து ஒரு இயக்குனராக பார்க்காம நான் ஒரு இயக்கமாக தான், ஒரு மூமெண்ட்டாக தான் ஆக்சுவலாக நான் பார்க்குறேன் நான். ஏன்னா தமிழில் வந்து நான் கொஞ்சம் ஐ மீன் ஒரு ஒரு வரலாற்றை நம்ம பார்க்கும்பொழுது தமிழ் இலக்கியத்தில் சில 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 இயக்கம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு எழுத்துன்ற ஒரு சிறுபத்திரிகை மூலமாக கவிதையை பற்றின ஒரு புதிய திறப்பை வந்து அவங்க ஓப்பன் பண்ணாங்க. அதன் மூலமாக நிறைய கவிஞர்கள் வந்து உள்ளே வந்தாங்க. நகுலன், சுந்தர ராமசாமி, சி மணின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வானம்பாடி அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை புதிய அலை வந்து உருவாச்சு. அதில் வந்து பிரபஞ்சன், பா ஜெயபிரகாசம், அப்படின்னு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புதிய ஒரு அலையை வந்து உருவாக்குனாங்க தமிழ் இலக்கியத்தில். அப்புறம் நிறப்பிரிகைன்னு ஒரு இலக்கிய காலகட்டம், அவங்க ஒரு புதிய மூவ்மெண்ட்டை உருவாக்குனாங்க. நிறைய பேர் அதன் மூலமாக வந்தாங்க. அப்படியே நம்ம சினிமாக்குள்ளே வந்தோம்னா சினிமாவில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து நிகழ்ந்தது. உதாரணத்துக்கு திராவிடியன் பாலிடிக்ஸை வந்து சினிமாவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர், எம்ஜிஆர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா, இவங்க எல்லாருமே சேர்ந்து நிறைய படங்கள் திராவிடியன்ஸ் படங்களாக வந்து கொண்டு வந்தாங்க. அந்த அலை ஓஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப எழுபது எண்பதுகளில் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தொடர்பான திரைப்படங்கள் நிறைய வந்தது. கண் சிவந்தால் மண் சிவக்கும், சிவப்பு மல்லி, சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் ஒரு விளையாட்டு, ராமநாராயணன் கூட அந்த மாதிரி நிறைய ரெண்டு மூணு படங்கள் எடுத்திருக்கிறாரு. ஒரு மூவ்மெண்ட் வந்து ஒரு ஒரு முறையும் உருவாகும். யாரோ ஒருத்தவங்க அதை திறந்து வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா ஆபாவாணன் கூட ஒரு செட் டீம் வந்து உருவாக்குனாங்க. அதில் விஜயகாந்த் இருந்தார், அருண் பாண்டியன் இருந்தார், ஆனால் ஏதோ ஒரு சூழலில் வந்து அது ஒரு சவால்களால் அவங்களால அதை தொடர்ந்து நிறைவேற்ற முடியாமல் போச்சு. இன்னொரு தரப்பு வந்து உருவானாங்க. வெங்கடேஷ் சக்கரவர்த்தி இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் சொல்லிட்டு இப்போ கடைசியாக பழசி ராஜான்லாம் ஒரு அவங்க ஒரு ஒரு டீமாக ஒரு மாற்று சினிமா குறித்து தொடர்ந்து தமிழில் வந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க ஆக்சுவலாக. ஆனால் இந்த தொடர்ச்சிக்கு இந்த பயணத்தில் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மூமெண்ட்டாக பா ரஞ்சித் அவர்கள் வந்து வந்து உருவாகி இருக்கிறாரு. ஸோ இது ஒரு வரலாறுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ அப்படி இருக்கிறது மூலமாக இன்னைக்கு ரஞ்சித் கிட்ட இருந்து வந்தவங்க என்ன மாதிரியான பாலிடிக்ஸை பேசுகிறாங்க, திரும்ப வந்து நமக்கு ஏன் அரசியலை பேசுறீங்க, ஏன் சாதியை பேசுறீங்கன்ற ஒரு கேள்வி வந்து நம்ம டயர்ட் ஆகுது. ஆனால் தொடர்ந்து நம்ம பேசிட்டே தான் இருக்கிறோம். இன்னைக்கு என்ன அவசியம்? ஒண்ணுமே இல்லை. நேற்று வந்து திருவண்ணாமலையில் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் நுழைஞ்ச கோயிலை நாங்கள் நுழைய மாட்டோம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து காசு போட்டு ஒரு லேண்டு வாங்கி ஒரு கோயிலை கட்டுறாங்க. அது என்னைக்கு இன்னைக்கு நடக்குது. இப்போ அதை படைப்பில் நம்ம கொண்டு வரும்பொழுது எப்படி கொண்டு வராமல் இருக்க முடியும் நம்ம சொல்லுங்க? அது சுவாரஸ்யமா சொல்றோமா, இதை யார் ஒடுக்குறானோ அவனும் இதை போய் சேர்ற இடத்துல சொல்றோமா அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். ஸோ திரும்ப திரும்ப நீங்கள் வந்து ஏன்டா சாதியை பேசுறீங்கன்ற கேள்வி வந்து சாதியை பார்க்குறவனை நோக்கி தான் நம்ம கேட்கணும். ஆக்சுவலாக அவ்வளோ அவ்வளோ கான்சியஸாக காசை போட்டு ஒரு லேண்டு வாங்கி இந்த மக்கள் இந்த கோயில்களை வந்துட்டாங்க, நாங்கள் நுழைய மாட்டோன்ற ஒரு இடம் இருக்குதுல்ல, இன்னைக்கு சமகாலத்தில் நடக்குது. அது அரசு இந்து சமய அறநிலைத்துறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து இல்லை இந்த மக்கள் உள்ளே வரணும், எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு ஒரு அரசு ஆர்டர் போட்டதை ஒரு மக்கள் சேர்ந்து தடுத்து நிறுத்துறாங்க. இந்த சமகாலத்தில் இதை பார்த்து கொண்டிருக்க அந்த திருவண்ணாமலையில் சேர்ந்த ஒரு கலைஞன் வரான். அவன் வந்து எந்த படமாக எடுப்பான்? ஆக்சுவலாக அவனை பாதிச்சது தானே படமாக எடுப்பான். அப்போ நம்ம அந்த அரசியல் வந்து புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஜெய் தன்னுடைய அரக்கோணத்தில் நிகழ்ந்த ஒரு அரசியல் வாழ்க்கையை ரொம்ப சுவாரஸ்யமாக படமாக எடுத்திருக்காரு. அதை வெற்றி படமாக்கிய மக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நடித்த எல்லா கலைஞர்களுக்கும் நான் பெயரை மறந்ததுனா ரொம்ப நன்றி. Thank you so much. தொடர்ந்து நாம் பேசுவோம், உரையாடுவோம். நன்றி, நன்றி. Thank you.